வணக்கம் நண்பர்களே, விதிகளை வெல்வோம் குழுவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம் ஊராட்சிகளை எப்படி 4 வகையாக பிரித்து கட்டணங்களை நிர்ணயம் செய்கிறாங்கன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு அரசாணை 119 16/7/2024 வெளியான ஒரு அரசாணை. இந்த அரசாணையில் தான் ஊராட்சிகளை 4 டைப்பாக பிரித்திருக்கிறார்கள், 4 வகையாக பிரித்திருக்கிறார்கள். பொதுவாக நமக்கு ஒரு பெரியர்பன் தொடர்பான ஒரு ஜீவோ ஒன்று வந்தது. 690 ஊராட்சிகள் தமிழ்நாடு முழுக்க பெரியர்பன் Village Panchayat என்று அடையாளம் காண்பிக்கப்பட்டிருக்குது. அந்த 690 வில்லேஜஸ் பிரிக்கப்பட்ட அரசாணை தான் 106 PR 3லேருந்து 17/8/2023 வெளியாச்சு. இதை பேஸ் பண்ணி 690 வில்லேஜை பெரியர்பனாக அடையாளம். சரி, இப்போது டைப் ஏ. டைப் ஏ என்பது சிஎம்டிஏவில் கவராகக்கூடிய ஊராட்சிகளில் பெரியர்பன் ஊராட்சிகள் 78 என்று நாம் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பெரியர்பன் Village ஆனால் சிஎம்டிஏ அல்லாதவை, சென்னைக்கு வெளியில் உள்ளவை, சென்னை சுற்றி வட்டாரத்துக்கு வெளியில் உள்ளவை 692 வில்லேஜ்னு சொல்லி அடையாளம் காண்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது சிஎம்டிஏ ஏரியாக்குள்ளே இருக்கக்கூடிய வில்லேஜஸ் அது 44 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான்காவது பிரிவாக இந்த மூன்றும் அல்லாதவை எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடியது நான்காவது பிரிவாக 11,791 போட்டிருக்காங்க. மொத்தத்தில் 12,525 வில்லேஜஸில் இப்போ அர்பன் லோக்கல் பாடியாக தரம் உயர்த்தப்பட்டது 43, நகராட்சியோடு இணைக்கப்பட்டது, மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டது. இப்போ கடைசியாக தர்மபுரியில் உள்ள 2 ஊராட்சிகள் இணைக்கப்பட்டதற்கு பிறகு 45 ஊராட்சிகள் நகராட்சியாக மாற்றம் செய்யப்படும். அப்போ மொத்தம் உள்ள 12480 12,480 ஊராட்சிகள் உள்ளது. அதை ABCD என்று சொல்லியிருக்கிறார்கள். சிஎம்டி ஃபர்ஸ்ட் ஏ என்பது சிஎம்டிஏ, பி என்பது சிஎம்டிஏ அல்லாத பெரியர்பன், சி என்பது சிஎம்டிஏ வில்லேஜஸ் ஆனால் பெரியர்பன் அல்லாதவை, டி என்பது இந்த மூன்றும் அல்லாதவை என்று பிரித்திருக்கிறார்கள். இந்த கேட்டகரியில தான் ஃபீஸ் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். அன்போடு சிவ. தினகரன், ஊரக வளர்ச்சித்துறை. விதிகளை வெல்வோம் குழுவில் இணைந்து இருங்கள். நன்றி.